வணக்கம். ஒட்டர் முன்னேற்ற முன்னணி என்னுடைய நிறுவனரும் தோழர் பா. லெனின். இன்று நாம் பார்க்க இருக்கிற செய்தி, ஒட்டர் போயர் பண்டிகொட்டா என்று சொல்லக்கூடிய மக்கள் இன்னும் பல்வேறு பேர்களிலே சொல்லி வந்தாலும் அனைவரும் ஒட்டரே என்கிற அந்த பொது முழக்கத்திலே நாம் ஒன்றிணைவோம். அதற்கு முன்பாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய செய்திகளை பார்ப்போம். இன்று நாம் அறிந்து கொள்ள வேண்டிய செய்தி, ஒட்டர்கள் மத்தியிலே தலைவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு என்னென்ன பண்புகள் இருக்க வேண்டும் என்று நாம் பார்ப்போம். என்ன பண்பு என்றால், நாம் ஒட்டர்களுடைய தலைவர் என்பது யார் என்றால், ஒரு குடும்பத்தினுடைய தலைவனாக இருக்கிறவர் தகப்பன். அந்த தகப்பனுக்கு உறுதுணையாக இருப்பது அம்மா, தாய். அதுபோல் ஒட்டர்களுடைய வாழ்விலே முன்னேற்ற வேண்டும் என்றால் அவர்களை முன்னேற்றுவதற்காகத்தான் ஒட்டர்களுக்கு நாங்கள் தலைவர்கள் என்று சொல்லுகிறார்கள். சொல்லுபவர்களுக்கு அதுதான் பணி. அப்படி சொல்லுகிறவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், ஒட்டர்களை முன்னேற்ற நீங்கள் வைக்கிற திட்டங்கள் என்ன? அவர்கள் வைக்கிற திட்டங்களை நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஒட்டர்கள் வாழ்வியலிலே வாழ்க்கையிலே நேர்மையான முறை கொண்டவர்கள். அங்கொன்றும் இங்கு ஒன்றும் தவறு இருக்கும். ஆனால் அதிகப்படியான மக்கள் நேர்மையாக, நியாயமாக, நல்லபடியாக வாழக்கூடிய மக்கள். ஒட்டர் என்றாலே ஒழுங்கான வாழ்க்கை முறையை கொண்டிருக்கிறவர்கள் என்று பொருள். அப்படிப்பட்ட மக்கள் மத்தியிலே அரசியல் செய்ய வருகிறவர்களுக்கு என்ன பண்பு இருக்க வேண்டும் என்றால், நேர்மையான மக்களை நேர்மையான வழியிலே மேலோங்க செய்ய வேண்டும். மேலான மக்களாக நிம்மதியாய் வாழ்வதற்கு, அன்பாய் வாழ்வதற்கு, அமைதியாய் வாழ்வதற்கு, பேரானந்தமாய் வாழ்வதற்கான திட்டத்தை கொடுப்பவனே தலைவனாக இருக்க முடியும். ஆனால் நம்மிடத்தில் எப்படிப்பட்ட தலைவர் இருக்கிறார் தெரியுமா? அப்படி ஒரு திட்டம் வைக்க தெரியாது, எதை பற்றியும் கவலை கிடையாது. மாலை மரியாதை அவர்களுக்கு, மக்களுக்கல்ல, நம் மக்களுக்கல்ல, அவர்களுக்கு. அதை பற்றியே சிந்திக்கக்கூடியவர்கள் தலைவர்களாக வருகிறார்கள். வேதனையாக இருக்கிறது. நெஞ்சு பொறுப்பதில்லையே என்கிற மாதிரி இதயம் வெடிக்கிறது. நாம் வாழுகிற கால எல்லோரையும் சேர்த்து தான் சொல்லுகிறேன். நாம் வாழுகிற காலத்திலே ஆண்டாண்டு காலமாக நம் மக்கள் உழைப்பை மட்டுமே நம்பியிருந்தார்கள். மண் வேலை, மரவேலை, கல்லு வேலை, உப்பு வேலை, செங்கல் அறுப்பது, மர வேலை என்று கடின உழைப்பால் இந்த தேசத்தை உயர்த்திய நம் மக்கள் யாருக்கும் துன்பம் விளைவிக்காமல் அன்போடு வாழ்ந்தார்கள். இந்தியாவிலே, குறிப்பாக தமிழகத்திலே தங்கள் சாதி பெயர்களை பதிவு செய்யாத ஒரு இனம் என்று சொன்னால் அது ஒட்டர் இனம்தான். அதுவே தலைவர்களுக்கு தெரியாது. பெருசாக பேர் வேண்டும் என்று கேட்கிறார்கள். அவர்களுக்கு அறியாமையில் இருக்கிறார்கள்.
ஒட்டன் பண்பாடு பழக்க வழக்கத்தினாலே அவன் சாதி பெயரை பதிவு செய்யவில்லை. தலைவர்களை எல்லாம் நான் பார்த்து கேட்கிறேன், நீங்கள் வேணால் சொல்லுங்கள், நான் அடுத்த காணொலியில் அந்த செய்தியை வெளியிடுகிறேன். ஒட்டர்கள் தமிழகத்திலே எப்போது வாக்கு செலுத்த வந்தார்கள், ஏன் வாக்கு செலுத்த வந்தார்கள், எந்த சூழலிலே வாக்கு செலுத்த வந்தார்கள் என்று இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களாக இருக்கக்கூடிய ஒட்டர்களிலே அந்த தலைவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், நீங்கள் சொல்ல முடியுமா? உங்களுக்கு அப்படி ஒரு செய்தி தெரியுமா? மக்கள் மீது அக்கறை இருந்தால் அது தெரிஞ்சிருக்கும், மக்கள் மீது பாசம் இருந்தால் அது தெரிஞ்சிருக்கும். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஒட்டன்னு சொல்லாத, போயன்னு வாங்கிக்குவோம், போயன்னு சர்டிபிகேட் வாங்கிக்கோங்க. ஆனால் பண்டி கொண்டா என்று சான்று வாங்குபவர்களை பற்றி இல்லை, அது நம்மளது இல்லை. யார் சொல்வது? தலைவர்களாக இருக்கிறவங்க சொல்றாங்க. அப்ப உங்களுடைய அறிவு என்னன்னு கேட்கிறேன். பண்டின்னா கொட்டான்னா என்ன? அது எஸ்சியில் இருக்கு, அது வாங்கக்கூடாது, நம்மளது இல்லை, அது வேற அப்படி என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் மக்களை வழிநடத்துகிறவர்கள் நீங்கள். நான் ஒன்று சொல்லுகிறேன், இன்று இந்த சாதிக்காரன் போறான், அந்த சாதிக்காரன் போகிறான் என்று கிராமங்களிலே சொல்லிக் கொண்டிருக்கலாம். அவன் ஒரு கலெக்டர் ஆகிவிட்டால் கலெக்டர் வருகிறார் என்று தான் சொல்ல முடியும். அவர் ஒரு எஸ்பி ஆகிவிட்டால் எஸ்பி வருகிறார் என்று தான் சொல்ல முடியும். ஒரு ஆய்வாளர் ஆகிவிட்டால் அவர் இன்ஸ்பெக்டர் வருகிறார் என்று தான் சொல்ல முடியும். தாசில்தார் வருகிறார் என்று தான் சொல்ல முடியும். இதெல்லாம் எப்படி வரும்? வீட்டில் உட்கார்ந்தா வருமா? படித்தாதான் வரும். படிக்க வேண்டும் என்றால் வசதி படைத்தவர்கள் எப்படி வேணாலும் படித்துக் கொள்ளலாம். உழைப்பை மட்டும் நம்பி இருக்கிற ஒட்டனுக்கு வசதி இப்படி இருக்கும்? உழைத்தால் உண்ணதான் முடியும். இந்த நாட்டிலே உழைக்கிற கூட்டத்தால் உண்ணதான் முடியும். அப்போது கல்வி என்பது அவர்களுக்கு எட்டாக்கடியாகத்தான் இருக்கும். எட்டாக்கடியா இருக்கும் கல்வியை எட்டி பிடிப்பதற்கு வெள்ளைக்காரன் கொடுத்த வாய்ப்பு அது. உடனே இவர் என்ன சொல்லுகிறான், அது தாழ்த்தப்பட்ட ஒரு சான்றில் இருக்கிறது, அது நம்மளுது இல்லை, நம்மளுது இல்லைன்னு இவர்களுக்கும் ஒரு அச்சம் வந்து விடுகிறது. நீங்கள் பிற சாதி பேரை சொல்லுகிறேன் என்று எந்த சாதி நண்பர்களும் தவறாக எண்ணிக்கொள்ளாதீர்கள். நான் உங்களை கீழமையாக நினைத்து உங்களை சொல்லவில்லை. அது சாதி பேரை சொல்ல வேண்டிய சூழல் வருகிறது, அதனால் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். உங்களை நான் உங்கள் உயர்வாக தான் கருதுகிறேன். ஒவ்வொரு சாதி தாழ்த்தப்பட்ட வகுப்பிலே 60க்கும் மேற்பட்ட சாதி சான்று வகுப்புகள் இருக்கிறது, பிரிவுகள் இருக்கிறது. நாம் போய் ஒரு சமூகத்தின் பேர் வேறு ஒரு சமூகத்தின் பேர், பள்ளர் சமூகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, பறையர் சமூகம் இருக்குது, அருந்ததியர் சமூகம் இருக்கிறது. அந்த பேரை சொல்லி நாம் கேட்கவில்லை. தலைவர்கள் அதை நமக்கு உணர்த்த வேண்டாமா? அதை கேட்டால் உடனே எஸ்சின்னு சொன்ன உடனே ஐயோ நாம போய் அவங்க சாதி சான்றை வாங்கி விடுகிறோம் என்று நம் மக்கள் அவருடைய உரிமையிலே கை வைத்து விடுவோமோ என்கிற நேர்மையான பார்வையிலே அது எல்லாம் வேணாம் என்கிற மனநிலையில் இருக்கிறீர்கள். ஆனால் அரசு அவர்களுடைய சான்றை நாம் வாங்கவில்லை, அது அவர்களுக்கு பெயர். பல்லர் என்பது அவர்களுக்குரிய பெயர். தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு சொன்னால் அது அவர்களுக்குரிய பெயராகும். பறையர் சமூகம் ஆதி திராவிடர் என்று சொன்னால் அது அவர்களுக்குரிய பெயர். அருந்ததியர் அப்படி என்றால் அது அவர்களுக்குரியது என்று பெயர். வள்ளுவர் சமூகம் என்றால் அது அவர்களுக்குரியது. இவர்கள் போய் பொன் கொடுத்து பொன் எடுத்துக் கொள்ளுகிறார்களா? சாதி மறுப்பு திருமணம் எங்கோ ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது, அது வேறு செய்தி. இவர்கள் பொண்ணு அவர்கள் கொடுக்கிறதோ அவங்க பொண்ணு இவங்க எடுத்துக்கிறதுங்கிறது சாதி ரீதியாக கிடையாது. ஆனால் எல்லோருக்கும் சான்று என்றால் ஷெட்யூல் காஸ்ட், தாழ்த்தப்பட்ட வகுப்பு தான் இருக்கிறது எல்லாத்துக்கும் நான் சொன்ன பெயர்களுக்கெல்லாம். அதுபோல் ஒட்டனுக்கு பண்டி என்கிற சாதி சான்று இருக்கிறது, கொட்டா என்கிற சாதி சான்று. அது என்ன, இவர்களுக்கு மட்டும் 2 பேரா? ஆம், 2 பேர் தான். ஏனென்றால் வேலை கருவியாக பதிவாயிருக்கிறது. வண்டி என்பது வண்டி என்று தமிழிலே சொல். அந்த வண்டி என்கிற சொல்லை நாம் பேசுகிற ஒட்டாரி அல்லது தெலுங்கிலே சொன்னால் பண்டி என்றுதான் சொல்ல வேண்டும். அதுதான் பதிவாயிருக்கிறது. அது ஏன் பண்டி? வண்டி இவர்கள் மட்டும்தான் வைத்திருந்தார்களா? ஒட்டர்கள் மட்டும்தான் வைத்திருந்தார்களா? ஆம், இந்தியாவிலே முதல் முதலில் வண்டி வைத்திருந்த ஒரு இனம் ஒட்டர் இனம்தான். தெரியாதவர்களானால் வரலாறை நோண்டி பாருங்கள், தேடி பாருங்கள், ஆய்வு செய்து பாருங்கள். என்ன வண்டி? எரும மாடு பூட்டின ஒரு வண்டியை கட்ட வண்டி வச்சு கல்ல மலையில கல்லை உடைச்சா பண்டை, அந்த மலையில கல்லை உடைச்ச அந்த கல்லை வெளியே கொண்டு வருவதற்காக வைத்திருந்த எரும மாடு பூட்டின வண்டி வச்சிருந்த ஒட்டர்கள் தான். முதல் முதலில் வண்டி வைத்தவர்கள் ஒட்டர்கள் தான். வண்டியை நாம் பேசுகிற ஒட்டாரியிலேயோ தெலுங்கிலே சொன்னா பண்டி. இப்போது சொல்லுங்கள், நாம் வாங்குவது பிறருடைய சாதி சான்றா? இதை சொல்ல வேண்டாமா தலைவர்கள்? படிப்பதற்கு உனக்கு பணம் இருக்கும், நீ யாரையாச்சும் ஏமாத்திருப்ப, யாரையாச்சும் போட்டு தள்ளியிருப்ப, ஏமாத்தி பணம் சம்பாதிச்சு உழைத்தவன் உன்னதான் முடியும். நீ சம்பாரிச்சு வச்சிருப்ப, நீ வந்து ஜாலியாக வந்து வேற பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சலாம் உன் பிள்ளைய. ஆனா அடித்தட்டு மக்களாக இருக்கக்கூடிய ஒட்டர்கள் மேலோங்கி வர வேண்டாமா? அவருடைய வாழ்க்கை மாற வேண்டாமா? அதற்கு ஒரு படிப்பு வேண்டாமா? அந்த படிப்பை அரசாங்கம் அவனுடைய சான்று பேரை சரியாக கொடுத்திருக்கிறது அல்லவா? அதை அவன் பெற வேண்டாமா? பெற்று மேலே வர வேண்டாமா? கலெக்டர் வருகிறார், தாசில்தார் வருகிறார், நீதிபதி வருகிறார், வழக்கறிஞர் வருகிறார், மருத்துவர் வருகிறார், டாக்டர் வருகிறார் என்று சொல்ல வேண்டாமா? சொல்லுவதற்கு அந்த சாதி சான்று பயன்படுகிறது அல்லவா? அதை தடுப்பது என்றால் என் தலைவனா? மற்றும் ஒரு பெயர் கொட்டா. கொட்டா என்றால் என்ன? ஒட்டன் மட்டுமே பயன்படுத்துகிற ஒரு ஆயுதத்தின் பெயர் இந்தியாவிலே ஆயுத பட்டியலிலே இல்லாமல் இருக்கிறது. ஆயுத பேர்ல இல்ல, ஆயுத பட்டியல்னு சொல்லுவாங்க. அந்த பட்டியலில் நீங்க வேணா குந்தாளத்தை போய் தேடி பாருங்க. குந்தாளம் என்கிற தமிழ் சொல்லிலே குந்தாளம் என்று சொல்லக்கூடியதிலே ஒட்டாரியோ அல்லது தெலுங்குலியோ, ஒட்டாரி தான் பிற்காலத்தில் தெலுங்கு. அந்த ஒட்டாரியில கொத்திலி கொத்து என்கிறது பள்ளத்தை நோண்டுவதற்கான பொருள். உப்பையா இருந்தாலும் மரத்தையா இருந்தாலும் கொத்துறதுக்காக வைத்திருப்பது கொத்திலி. அந்த கொத்து என்கிற சொல்லை வெள்ளைக்காரன் கொட்டா என்று சொல்லிவிட்டான். அது எப்படியா கொத்திலிய? நீங்கள் தமிழிலே பஸ் என்று சொன்னால் கிராமப்புறத்தில் இருக்கிற மக்கள், நம் மக்கள் பச்சு என்று தான் சொல்லுவார்கள். வெள்ளைக்காரனிடத்திலே போய் தமிழ் என்று சொல்லிக் கொடுத்தால் தமிழ் அப்படின்னு தான் சொல்லுவான். அது மாதிரி அவன் கொத்திலியை கொட்டா என்று பதிவு செய்து வைத்திருக்கிறான். அதுவும் நம்முடையது தானே என்று சொல்லுவதற்கு உங்களுக்கு மனம் இல்லை. அப்படி மனம் இருந்ததால் அந்த மக்கள் படித்து மேலே வந்து விடுவார்கள். அவர்களை தடுப்பதே உங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. பண்டி கொட்டாவை வாங்கு, படி படி படி, காலையில் படி, கடும்பகல் படி, மாலை படி, இரவு படி, படி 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 படி, வள்ளுவன் சொன்னபடி படி, படித்து மேலே வா என்கிற அந்த முழக்கத்தை வைக்க முடியவில்லை. நீ எப்படி தலைவனாக இருக்க முடியும்? தலைவனாக இருக்கிறவருக்கு தகுதி வேண்டாமா? இம்மக்களை மேலே உயர்த்த வேண்டும் என்கிற எண்ணம் வேண்டாமா? சாதி கடந்து மனிதனாக, மனித குலத்திலே மேலோங்கியவனாக வர வேண்டும் என்கிற எண்ணம் உனக்கு வேண்டாமா? அவன்தான் தலைவனாக இருக்க முடியும். பண்டி கொட்டா எங்களது இல்லை. அறியாமையில் இருக்கக்கூடிய தலைவன் எப்படி எனக்கு தலைவனாக இருக்க முடியும்? கட்சி தொடங்கிக் கொள்வது, மாலை போட்டுக் கொள்வது, மரியாதை செலுத்து. உனக்கு மரியாதை செலுத்துவதனால் மக்களுக்கு என்ன பயன்? மக்களுடைய வாழ்க்கை எப்படி மாறும்? சட்டப்படி திட்டப்படி கொடுத்திருக்கிற சலுகைகளை பெற்று வசதியா இருக்கிற 5 பேர் சேர்ந்து இது சமூகத்திலே வசதி இல்லாத வாழ்க்கையில் அடித்தட்டு கடத்திலே கிடக்கக்கூடிய மக்களை மேலோங்க விடாமல் செய்வது தான் ஒட்டர்களுடைய தலைவர்களுடைய வேலையா? நீங்கள் தான் தலைவர்களா? உண்மையான தலைவர்களாக இருந்தால் இந்த ஒட்டர் குலத்தில் பிறந்த ஆணாவும் பெண்ணும் மேலே வர வேண்டியதற்கான திட்டங்களை வகுத்து மேலே வர செய்ய வேண்டாமா? அவன்தான் ஒட்டனுடைய தலைவனாக இருக்க முடியும். ஒட்டன் என்றால் போயன் என்றாலும் பண்டி என்றாலும் குட்டா என்றாலும் ஒட்டனே தான். நீ வேறு வேறு பெயரில் சொன்னாலும் நீ போன பிறகு ஒருவன் சொல்லுவான், ஒட்ட பைய போறான் என்று தான் உன்னை சொல்லுவான். அதுபோல் நான் பேசுகிற மொழி வீடுகளை பேசுகிற அந்த ஒட்டாரியிலே பேசுகிற போது ஒட்டன் மட்டும்தான் உன்னால் சொல்லிக் கொள்ள முடியும். இன்னும் கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்கிறது நம் சொந்தங்களே. நம்மளை பார்த்து தமிழ் தேசியத்திற்கு சொந்தக்காரர்கள் இல்லை, தமிழ்நாட்டுக்கு சொந்தக்காரர்கள் இல்லை என்கிறார்கள். நாம் தமிழ் நாட்டுக்கு சொந்தக்காரர்கள், தமிழகத்திலே பூர்வ குடிகள் என்பதற்கான ஆதாரங்களை நான் அடுத்த காணொலியிலே உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதனாலே ஒட்ட தலைவர்களே, உங்கள் போக்குகளை மாற்றுங்கள். நம் மக்கள் மேலே வருவதற்கான திட்டங்களையும் செயல்களையும் செய்ய தொடங்குங்கள். உங்கள் மாலை மரியாதைகளை எல்லாம் தூக்கிட்டு, மாலை மரியாதை போட்டால் வாங்கிக்கோங்க, அது பெரிய விஷயம் இல்லை. அது ஒரு பணி செய்யக்கூடியவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பண்பு அது. ஆனால் அதுதான் முதன்மையானது என்று நினைத்து அதுக்காகவே ஓடிட்டு இருக்காதீங்க. ஜனங்களை எப்படி மேலே கொண்டு வரணும், எப்படி உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வரணும், எப்படி நாகரிகம் இந்த சமூகத்தினுடைய விஞ்ஞான உலகத்தோடு இணைப்பது என்பதை யோசிங்கள். ஆணையும் பெண்ணையும் மேலே உயர்த்த வேண்டும் என்றால் படிக்க வேண்டும். படிப்பதற்கு ஏழ்மையாக இருக்கக்கூடியவன், பள்ளிக்கு பணம் கட்ட முடியாதவனுக்கு தான் தெரியும் அந்த சான்றை பற்றி. மருத்துவத்திலே படித்தால் அவன் வண்டியோ கொட்டாவோ வைத்திருந்தால் மருத்துவத்திற்கான செலவு ஆண்டு தொகையை அரசாங்கம் கட்டுகிறது. 1.25 லட்சம் 1.5 லட்சமாக இருந்தாலும் அரசாங்கம் கட்டி கொள்கிறது. அவனுக்கு ஹாஸ்டல் ஃப்ரீயா கிடைக்குது. 5.5 வருஷம் மருத்துவம் இனமா படிச்சுட்டு வந்துட முடியும். நீங்க கொடுக்க முடியுமா? வசதியா இருக்கிற ஊரை ஏமாத்தி வச்சிருக்கிற சில தலைவர்கள் கொடுத்துருவீங்களா அவங்களுக்கு? நான் பல தலைவர்கள் நேர்மையா இருக்கீங்க, விட்டுருங்க. இந்த தப்பா இருக்கிற தலைவர்களை பார்த்து கேட்கிறேன், நீ கொடுத்துருவீங்களா? நீங்க தான் ஜனங்கிட்ட இருந்து பணம் கொடுக்குறீங்களே. அப்ப அவன் மேலே ஓங்கி வர வேண்டும் என்றால் அவனுக்குரிய சான்றை அரசாங்கம் பதிவு செய்து வைத்திருக்கிறது. அந்த தெளிவை அவர்களுக்கு படுத்து, நீ வாங்குவது பிறர் சாதி சான்று அல்ல. அவன் பயப்படுகிறான், பிறரை நாம் வாங்கி விடுவோம் என்று, பிறரை போய் நம்ம வாங்கலாமா அப்படின்னு நினைக்கிறான். அவன் நேர்மையானவன், அவனுக்கு வழிகாட்டு, நீ வாங்குவது நேர்மையானது, சரியானது, உன்னுடையதுதான் என்று சொல்லக்கூடிய துணிவோடு செயல்படுங்கள். அதுதான் சரியாக இருக்கும். இனி வரும் காலங்களிலே அப்படியெல்லாம் நடந்து கொள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். அன்பு உறவுகளே, ஒட்டர் முன்னேற்ற முன்னணியை உயர்த்தி பிடிப்போம். ஒட்டர், போயர், பண்டிகொட்டா மக்கள், இன்னும் பல்வேறு பேர்களில் இயங்குகிற அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்து ஒட்டன் என்றே முழங்கி நம் வாழ்வை மாற்றி அமைப்போம். நன்றி, வணக்கம்.